வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஜூன் மாதம் ராசி பலன். உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு செல்றது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்ததுனால இது சஷ்டாசக அமைப்பு. நீங்கள் உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் தேவையில்லாத வருத்தங்கள் குழப்பங்கள் குறையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் இந்த சந்திரன் உடல் காரகன், அதற்கு அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல மறையும் போது உடலாலையும் மனதாலையும் குழப்பங்கள் மட்டும் இல்லாமல் அதனால் சிரமங்களையும் அனுபவிச்சிங்க. அதே போல் தேவையில்லாத கடனில் மாட்டிக்கிறது, வேலை அமைப்புகளில் சரியில்லாத ஒரு அமைப்பு, இது போன்ற அமைப்புகளில் ஒரு வேலையே இருந்தாலும் அதை செய்ய முடியல அப்படின்ற ஒரு மனக்கவலையில் இருந்தீங்க. இப்போ ஏழாம் இடத்திற்கு வராரு. உங்களுடைய நாளுக்குடையவரும் அவர் வந்து அமரக்கூடிய இடமானது ஏழாம் இடம் என்பதனால் அது ஒரு சிறப்பான ஒரு இடம். அதே போல் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, தன்னுடைய வீட்டை அவரே பார்க்குறாரு. ஃபஸ்ட்டு வந்து மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான அமைப்பு. உடலாலையும் மனதாலையும் தாய் இது போன்ற அமைப்புகளை ரத்தத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த அமைப்புகளாம் விலகும். இரத்த வழி உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் நீங்கள் மனதளவில் பக்தி, அதே போல் வெளியில் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, உல்லாச பிரயாணம், அதே போல் தெய்வீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இப்போது கண்டிப்பாக இப்போது இருக்குது. அதே போல் முயற்சி ஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு. இங்கே ராகு வந்து அமர்றாரு. எடுக்க முயற்சிகள் பிரம்மாண்டமாக எடுப்பீங்க, அதில் பிரம்மாண்டமாக சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இப்போது கண்டிப்பாக இருக்குது. சகோதர வகையில் நல்ல ஒரு பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இப்போது உங்களுக்கு நடைபெறும். அடுத்ததாக அவர் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. நீண்ட நாளாக இருந்த அபில ஆசைகள் இப்போது நிறைவேறப்போகிறது. மூத்தவர் வகையில் ஒற்றுமை உண்டாகும், லாப விருத்தி உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இப்போது இருக்குது. அதே போல் இங்கே கேது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு வராரு. தடை கிரகமான இந்த கேது ஒன்பதாம் இடத்தில் வர்றது தவிர்க்க முடியாத ஒன்று. தகப்பன் வழி சொத்துக்கள் மூலயமாக தகப்பனுக்கும் சில சில மன கஷ்டங்கள், அதே போல் தடைகள் இதெல்லாமே இருக்கும். சொத்து வகையில் கவனமாக இருப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் இந்த இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியாதிபதியும் ஆறு மற்றும் ஏழாம் இடங்களில் இரண்டு இடங்களில் இருக்கிறதுனால ஆறாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. எதிர்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு இடம் ஆறில் சூரியன் இருப்பது என்பது. முற்பகுதியில் உங்களுக்கு தேவையில்லாத நபர்களிடமிருந்து ஏதாவது உங்களுக்கு கிடைக்க வேணும்னா இந்த நேரங்களில் மூவ் பண்ணிங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்ததாக பிற்பகுதியில் அவர் ஏழாம் இடத்திற்கு வந்து புதனுடன் இணைகிறார். புதனும் உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது சிறப்பு. இந்த இருந்தாலும் ஏழுக்குடையவர் பலமாக இருக்கிறாரு. ஏழாம் அதிபதி மாரகாதிபதி. கொஞ்சம் உங்களுடைய கணவன் மனைவி உறவுகள், நண்பர்களுக்கு இடையில இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து அங்கே சூரியன் இணைவு, சூரியன் புதன் இணைவது என்பது பாக்கியாதிபதி சென்று இங்கே இணைவது, குரு இணைவு, இதெல்லாமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்ததாக சுக்கிரனுடைய நிலையை பார்த்தால் ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்றாரு. உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் அவர் வந்து பதினோராம் இடத்தையும் பாரு. இப்போது இரண்டாவது திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இது சிறப்பான அமைப்பு. இரண்டு கிரகங்கள் உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்வை செய்கிறதுனால இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்க்கும்போது உங்களுடைய பாக்கியாதிபதி புதனுடன் இணைவதனால் இப்போ மேல் படிப்பிற்காக இப்போது மேல் படிப்பிற்காக அடுத்ததாக இரண்டாவது டிகிரி இது போன்ற அமைப்பிற்காக இருக்கிறவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இந்த ஜூன் மாதம் அமையிறது. அவங்கெல்லாம் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக வெளிநாடு வெளிதூரம் பயணங்கள் செல்பவர்களுக்கும் இது சிறப்பான ஒரு அமைப்பு. விசா, பாஸ்போர்ட் அமைப்புகள்லாம் இப்போது எந்த தடையும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். செவ்வாய் நீச்ச அமைப்பில் இருந்தாலும் உங்களுடைய எட்டாம் இடத்தில் இருந்து வழக்கு இது போன்ற அமைப்புல தோய்வை கொடுத்தாரு. இப்போ சந்திரன் பலமாக இருக்கார். திடீர் திருப்பமாக உங்களுக்கு சாதகமான முறையில் வழக்குகள் அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.